Element Senior Living நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call seven eight two six eight seven eight two six eight.
அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து இன்றைக்கி கார்த்தால எட்டு மணிலேருந்து நம்ம இந்த டெல்டா மாவட்டத்தில் குறிப்பாக கூட்டுறவு, உணவு, நுகர்வோர் பாதுகாப்பு மற்றும் அதை குறித்துள்ள பல்வேறு பணிகள் அந்த துறை செய்கிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டத்தில் அதோடு இணைந்து ரெண்டு மாவட்ட ஆட்சியர்கள், இங்கே சாருஸ்ரீ மேடம், அப்புறம் அங்கே பிரியங்கா மேடம் இருந்தாங்க. அதை வேளாண் துறை ஜாயிண்ட் டைரக்டரும் கூட இருந்தார். இது மெயினாக இந்த ஆய்வோட ஃபோக்கஸ் என்னென்னா, இப்போது நமக்கு வந்து மேட்டூர்லேயும் தண்ணி திறந்துட்டாங்க. அனைத்து வகையான ஓவரால் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் இம்ப்ரூவ்மெண்ட், குறிப்பாக விவசாயிகளுடன் கலந்துரையாடல், அவர்களுக்கு அன்றாடம் ஏற்படக்கூடிய வரும், இப்போ குறுவை நடந்துட்டுருக்கு, பட் வருங்காலத்தில் அடுத்த அடுத்து நமக்கு வரும்போது என்ன பிரச்சனை, நம்ம ஒரு பக்கம் விதை வேளாண் துறை மற்றும் அந்த தனியார் கடைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு நிலவு, அதே மாதிரி கூட்டுறவுத்துறையும் விதை சப்ளை பண்ணுறோம். அது இல்லாமல் உரத்தை வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கொடுக்குறோம். கூட்டுறவுத்துறை மூலமாக நமக்கு இந்த ஆண்டு பதினாறாயிரத்தி ஐநூற்றி ஐநூறு கோடி வேளாண் கடை கடன் கொடுப்பதற்கான இலக்கு இருக்குது. அந்த இலக்கோட தற்பொழுதுள்ள நிலைமை அந்த மாதிரி அதில் நான் மறைக்கோ மறுக்கோ விரும்பவில்லைங்க.
சார், இன்னும் மூணு மாசமாக வந்து பிரச்சனையாக இருக்குது.
நமக்கு அரிசி அது வந்து இப்போ தரமான அரிசி எல்லா இடத்துலையும் கிடைக்கிறதுன்னு சொல்கிறாங்க. சர்க்கரையில் எந்த பிரச்சனையும் இல்லை, தேவையான கையிருப்பு இருக்குது. ஒரு மாதத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி எட்டு ஏழு மூணு லட்சம் மெட்ரிக் டன் அரிசி நமக்கு தேவைப்படுறது. அதே மாதிரி இப்போ க சர்க்கரையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தேவையானது நமக்கு கையிருப்பில் இருக்குங்க. ஆல்மோஸ்ட் முப்பத்தி நாலாயிரத்தி நூற்றி நாலு மெட்ரிக் டன் சுகர் கையிருப்பில் இருக்குது. வீட்டு சற்று குறைவாக தான் ஒன்றிய அரசு மூலமாக நமக்கு கிடைக்கிறது. எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறு மெட்ரிக் டன் வீட்டு இருக்குது. கெரசினும் நல்லா ஓவரால் சப்ளைலேயே குறைச்சிட்டாங்க. ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு கிலோ லிட்டர் கெரசின் இருக்குது. நமக்கு ஸ்பெஷல் பிடிஎஸ்ங்கிறது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி ரெண்டாயிரத்தி ஏழில் இந்த வெள்ளவாசி உயர்வு தொடங்கப்பட்டது. அதில் நமக்கு இருபதாயிரம் மெட்ரிக் டன் தூர்தால் மாதம் ஒன்றுக்கு தேவைப்படுறதுக்கு ரெண்டு குரோர் பவுச்சு ப பாமாலின் தேவைப்படுது. இந்த தேர்தல் நேரத்தில் அந்த ஒப்பந்தம் கோருவதில் மாதத்துக்கு ஒரு முறை அப்படிங்கிற சில சவால்கள் ஏற்பட்டதுனால அந்த சற்று ஒரு மாதம் இடைவேளையில் அது சப்ளை வந்தது. ஸோ இந்த மாதத்தில் அது ஒரு கடந்த பதினஞ்சு நாட்களில் நம்ம அதை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நிறைய நடவடிக்கை எடுத்தால் கூட முழுமையாக ஜூலை மாதத்தில் போக செல்ல மேது வந்து ஜூனில் கொடுத்தாங்க, ஜூனில் இருக்கிறது ஜூலையில் கொடுக்கக்கூடிய நிலைமை தான் இருந்தது. யதார்த்தமாக நான் வந்து நான் மறுக்க விரும்பலை. ஜூலை இது பெரும்பாலும் மூவ்மெண்ட் ஆனால் கூட சில கிராமங்களில் இன்னும் போய் சேராததுனால இன்றைக்கி பத்திரிகை அறிக்கையே நாங்கள் கொடுத்துருக்கோம் சென்னையில் ஜூ ஆகஸ்ட் மாதம் வாங்கலான்னு. ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பருக்கான ரெண்டு மாதத்துக்கான டெண்டர் கூப்பிட்டோம். அது இப்போ விலை புள்ளி நிர்ணயம் செய்யக்கூடிய நெகோசியேஷனில் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் மூன்று மூன்று மாதம் வாங்கினா இந்த பிரச்சனை தீரும்னு மனு முதலமைச்சர் தலைமையிலே மீட்டிங் நடத்தி நடவடிக்கை எடுத்திருக்கோம். மிக விரைவில் அது சீர் செய்யப்படும்ங்கிற உறுதி அளிக்கிறேன்.
புதிய குடும்ப அட்டைகள் வந்து வழங்கப்பட்டு இருக்கா சார்? அது வாங்குறது நடந்து நிறைய குளறுபடிகள் தான் சொல்கிறாங்க.
அது ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல கேள்விங்க. நம்ம வந்து இந்த அதுவும் நம்ம ஒன்றும் தேர்தல் தேர்தல் ஏன்னா அந்த நேரத்தில் பெனிஃபிட் கொடுக்கணும். ரெண்டு புள்ளி எட்டு ஒன்று லட்சம் நமக்கு ரெண்டு புள்ளி ரெண்டு நாலு ரெண்டு புள்ளி ரெண்டு நாலு கோடி குடும்ப அட்டைகள் இருக்குது. அதில் கூடுதலாக இப்போ பொதுமக்கள் வந்து விண்ணப்பம் ஒரு மூணு புள்ளி ஒன்று லட்சம் பீப்புள் விண்ணப்பம் கொடுத்துருக்காங்க. இந்த தேர்தல் நேரத்தில் அதை ப்ராசஸ் பண்ண முடியாத ஒரு இருந்த காரணத்தினால் ரெண்டு புள்ளி எட்டு ஒன்று லட்சம் ப்ராசஸ் பண்ணி அது பேக்ரவுண்ட் செக்கெல்லாம் பண்ணி மறுபடியும் மாவட்டத்துக்கு அனுப்பியிருக்கோம். அது இந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதியிலேருந்து பிரிண்டிங்க்கான பர்மிஷனும் கொடுத்துருக்கோம். படிப்படியாக இந்த மாதத்தில் தொடங்கப்பட்டு அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் இது வழங்கப்படும்.
இப்போ டிபிசியில் வந்து ரொம்ப நாள் வந்து நெல் மூட்டைகள் ஸ்டோர் பண்ணுறதால வெயிட் ஷார்ட்டேஜ் ஆகுது. இதை வந்து இந்த பிசிஸும் அவங்க தான் வந்து இந்த ஃபைனை கட்ட வேண்டியிருக்குன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. இது எப்படி பார்க்குறீங்க?
இது விவசாயிகளே இது எங்கள் கவனத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. எங்கள் கவனத்தில் இருக்கிற அதிகாரிகள்கிட்ட என்ன சொல்கிறேன்னா, பொதுவறிவு நிர்வாகம் நடத்தணும். நியாயமான இந்த மாதிரி வெயிட் லாஸ் எல்லாம் நம்ம வந்து பில் கலெக்டரோ இல்லையா அந்த டிபிசி பீப்புள் மேலே போட்டான்னாக்க அவங்க அதுக்கு செக்யூரிட்டியாக அவங்க சைடில் தவறு நடக்கக்கூடிய நேரிடும்ங்கிறது பல்வேறு கருத்து. டெஃபினட்டாக நாங்கள் வந்து அதிகாரிகள் ஒரு உட்குழு போட்டு இன்றைக்கி நிறைய ஆக்கப்பூர்வமான கருத்தை சொல்லியிருக்காங்க, இங்கேயும் சொல்லியிருக்காங்க அங்கேயும். அந்த நியாயமான கருத்துக்களுக்கு ஒரு மறுபடியும் எங்கள் இன்டர்னல் சஜஷன்ஸ் வச்சு மறுபடியும் அவங்கள கலந்து ஆலோசித்து அதற்கான ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படும்.
இப்போ தொடர்ந்து இது டிபிசியில் வந்து ஒரு மூட்டைக்கு இவ்வளோ பணம் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு குற்றச்சாட்டு வந்துட்டே தான் இருக்குது. இனிமேலாவது தடுத்து நிறுத்தப்படுமா? விவசாயிகள்ட்டேருந்து ஒரு மூட்டைக்கு ஒரு நாற்பது ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்காங்க.
இல்லை, அது ஒரு ரொம்ப ஒரு தொடர் சேலஞ்சாக தான் இருக்குது. நம்ம விஜிலன்ஸ் கமிட்டி போட்டிருக்கோம். அதே மாதிரி கலெக்டருக்கு டைரெக்டாக கம்ப்ளைண்ட் பண்ண போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த டிலேடு பேமெண்ட்டோ இல்லையா சம்பள டிலேனாலையும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் ரெண்டு சென்சிட்டைசேஷன். செகண்ட், ஏன் இவ்வளோ நமக்கு அவங்களோட சேலரி இம்ப்ரூவ் ஆனாலும் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கட்டாயத்தில் சில சமயம் வருது அப்படிங்கிறதுக்கு டெஃபினட்டாக அதுக்கு நம்ம வந்து ஒட்டுமொத்தமாக இங்கே வந்து எல்லாமே தீர்வாயிடுதுன்னு சொல்கிறதோட இதில் இன்னும் டீப்பாக ஆராய்ந்து எப்படி இதை அடிப்படையில் களையதற்கு என்னென்ன மாதிரி ஸ்டெப் எடுத்தால் முடியும், அதுக்கு அவங்களுக்கு வேறு ரீசன் ஒய் ஏன் அப்படி இவ்வளோ நம்ம கண்காணிப்பு இருந்தால் அவங்க சைடில் தவறு நடக்கிறதுங்கிறது அவங்களோட இப்போ நாங்கள் அஃபீஷியல்ஸோட பேசி இதே கம்ப்ளைண்ட் எல்லா விவசாயம் இன்றைக்கும் சொன்னாங்க, நடவடிக்கை எடுக்கணும்.